அன்பார்ந்தவர்களே,
என் கண்முன் வைத்துள்ளேன். அவர் என் வலப்பக்கம் உள்ளார்.
திருப்பலி நடைபெறும். இறந்த அவர் விண்ணுலகில் சேர்ந்து இதில் பங்கேற்று திருத்தந்தை அவர்களுடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காக உம் அடியார் திருத்தந்தை பிரான்சிஸுடைய ஆன்மாவை அமைதியும் ஒளியும் நிறைந்த இடத்தில் வரவேற்று உம் புனிதருடைய தோழமையில் சேர்த்தருள வேண்டும் என்று
ஆண்டவரே, எல்லா தீமைகளினின்றும் இஸ்ராயலை மீட்டவர்
ஆண்டவரே, உம்மை நோக்கி மன்றாடுகிறேன்.
விடியலுக்காய்.
செலுத்துமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
அண்ணா, எந்திரிச்சு வரணும். கம்மன் தலை தட்டி ரமணே.
நினைவு நிலைத்திடுக. நின்ற நின்னொளியவர்
இறந்தவும் அடியாரான திருத்தந்தை பிரான்சிஸை புனித பேதுருவின் வழி வந்தவராக வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
மரணம் அவரை தன் பிடியில் வைத்திருக்க முடியவில்லை. தாவீது அவரை குறித்து 14 மற்றும் 22 முதல் 33 வரை. பெந்தகோஸ்தே.